வந்தே மாதரம். இது வந்து சீனிவாசா தெரு, பாண்டி பஜார் ஜங்ஷனில் இப்படி ஒரு போர்டு இருக்குது. அந்த ரோடை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க, டெட் எண்ட் ஆகி போச்சு. அது வந்து நோ பார்க்கிங் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்னு போட்டுக்கிறாங்க. ஆட்டோ நிற்கிது, ஏகப்பட்ட வண்டி நிற்கிது. அப்பப்போ டிராஃபிக் போலீஸ் வந்து வண்டி இங்கே ஏன் பார்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் ஃபை ஃபைன் போட்டுருக்காங்க, போடுறாங்க போல இருக்குது. ஊரில் இழிச்சவன் யாருன்னா ஹெல்மெட் போடாதவனா இந்த மாதிரி நோ பார்க்கிங் நிறுத்தி மாட்டுறவன் தான் போல தெரியுது. இதுதான் smart city சீனிவாச தெரு. பார்த்துருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிளாட்ஃபார்ம் அங்கெல்லாம் அப்பப்போ ஜனங்க நிறையா நடந்து வராங்க. எவனாவது உளுந்து செத்தாலும் கவலை கிடையாது. குண்டுக்குழி ரோட்டில் பொம்பளை அடிபட்டு செத்தாலும் லாரி டிரைவர் தான் மாட்டுவார். இந்த குண்டுக்குழினால ஸ்கிட்டாகி விழுந்தாரு பாருங்க. அந்த குண்டுக்குழி சாலை யார் இன்சார்ஜ்? டா அரசாங்க அதிகாரி. அவனை பிடிச்சி உள்ளே போடணும், அதை பண்ண மாட்டாங்க. எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. அது ஸ்மார்ட் சிட்டியா இதுக்கு பேர். இங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, மழை பெஞ்சதுன்னா வெள்ளம் மாதிரி தண்ணி நிற்குது சார் அப்படின்றாரு. மழை பெஞ்சால் வெள்ளம் மாதிரி தண்ணி நிற்குது சார். சரி ஒரு வீடியோ கொடுங்கன்னா பயப்படுறாரு அவர்.
அந்த கடை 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 இருக்குது, கடையாலே.
சரி அதெல்லாம் அது ஏழையை பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க, ரைட்டு. என்ன இதுதான் smart city. எவ்வளோ கொள்ளடிச்சாலும் ஜனங்களை போட்டு பாடுபடுத்துறது தான் நம்ம திராவிட மாடல் அரசு. ஓகே, ஜெய்ஹிந்த்.